Aishwarya Dhanush ஐநாவில் நாட்டியம் ஆடவில்லை, கசிந்தது உண்மை. bharatanatyam த்தை வாழ்க்கையாக கொண்டுள்ள எவ்வளவோ பேர் இருக்க, ஐநாவில் ஆட ஐஸ்வர்யாவை அழைத்தார்கள் என்பதற்கு இப்போதுதான் விடை தெரிந்துள்ளது. ஐநா சபை எம் எஸ் சுப்புலட்சுமியை சுதா ரகுநாதனை அழைத்து நிகழ்ச்சிகள் செய்தது போல் அப்படி ஒரு பெருமை என்று நினைத்தால் அது இல்லையாம். இது ஐநாவில் வேலை செய்யும் இந்திய அதிகாரிகள் மகளிர் தினத்தையொட்டி ஐநாவில் ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து நடத்திய பிரைவேட் நிகழ்ச்சியாம். அதுக்குத்தான் ஆட போறோம்னு சொல்லாம இந்த ஐஸ்வர்யா வீண் பெருமைக்கு தனியார் நிகழ்ச்சியை ஐநா நிகழ்ச்சின்னு சொல்லி பண்ண கூத்துதான் இப்போது நெட்டிசன்களால் கிண்டல் செய்யப்பட்டு உள்ளார் என்று பிரமோத் என்பவர் பேஸ்புக்கில் தெரிவித்துள்ளார். இன்னும் ஏன் இந்த இந்திய அரசு இது தனியார் நிகழ்ச்சின்னு அறிவிக்கவில்லை என்று வேதனைப்பட்டுள்ள பிரமோத் அடுத்து சொன்னதுதாங்க ரொம்ப வேதனை. உங்களுக்கு இந்தியா மற்றும் அயல் உறவு துறையில் யாரையாவது தெரிந்திருந்தால் நீங்களும் அந்த அறையை புக் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.